சிறுபருப்பு உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இதை வறுத்துட்டு செய்யும்போது அதோட வழுவழுப்பு தன்மை இருக்காது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு, பெருங்காயம், பச்சை மிளகாய், நல்லெண்ணெய் போட்டு வேக வச்சுக்கலாம். அதை ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம் பருப்பை விட இது சீக்கிரமாக வெந்துடும். வறுத்துட்டு போடுறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அவசரத்துக்கு வேணும்னா டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe for more videos. Happy Deepavali to you all.